Hello friends, welcome back Speednews channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் ஒரு அற்புதமான நாள். நாளை நாள் தேதி அக்டோபருடைய 10ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் 6வது மாதமான புரட்டாசியுடைய 24ஆம் நாள். கிழமை நாளை நாள் செவ்வாய்க்கிழமை, சாரி நாளை நாள் வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை ரொம்பவே மங்களகரமான நாள். அப்படி என்ன வெள்ளிக்கிழமை நாளை நாள் மங்களகரமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? பொதுவாகவே வெள்ளிக்கிழமை மங்களகரமான நாள் என்றாலும் நாளை நாள் திதி 2 சிறப்பாக வந்திருக்கு. ஒன்று கார்த்திகை விரதம், இன்னொன்று சதுர்த்தி. ஸோ சங்கடகர சதுர்த்தி நாளை நாள் விநாயகருக்கு உகந்த நாள். அப்புறம் கார்த்திகை விரதம் முருகப்பெருமானுக்கு உரிய நாள். ஸோ முருகனுக்கும் விநாயகருக்கும் உரிய நாளை நாளில் முருகர் வழிபாடு விநாயகர் வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். ஆல்ரெடி இந்த சதுர்த்தியில் எப்படி பரிகாரம் செய்யணுங்கிறது ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இல்லைனா அந்த வீடியோட லிங்க்கை இந்த வீடியோவில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, வேண்டுதலை நிறைவேற்ற முருகனுக்கு உகந்த கார்த்திகை விரதத்தில் நாளை நாள் முருகன் மந்திரம் சொல்லணும். அது என்ன மந்திரம் சொல்லணுங்கிறத சொல்ல போகிறேன். அதே போல் நாளை நாள் சங்கடகர சதுர்த்திங்கிறதுனால விநாயகருக்கு இந்த 3 விஷயங்களை படைத்தால் விநாயகருடைய அருளால் விக்னங்கள் நம்ம வீட்டில் இருக்கிறது எல்லாம் தீரும். அது என்ன 3 முக்கியமான நெய்வேத்தியம் படைக்கணுங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோவில் இந்த இரு தாள்களை ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இரு தாள்களுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் தெரிஞ்சு பயனடைய முடியும். ஃபஸ்ட்டு வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய முருக மந்திரம் சொல்வது எப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு விநாயகருக்கு என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக திகழக்கூடியவர் முருகப்பெருமான். ஸோ முருகப்பெருமான் என்று நம்ம அனைவருக்குமே தெரியும். முருகப்பெருமானை நினைத்து மனமுருகி நாம் செய்யக்கூடிய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் விரைவிலே அது நல்ல பலனை தரும் என்று கூறப்படுது. இருப்பினும் ஒரு சிலருக்கு உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறாமல் போயிருக்கும். அப்படிப்பட்டவங்களாம் இந்த ஒரு வழிபாட்டை செய்வதன் மூலம் உங்களுடைய வேண்டுதல் விரைவில் நிறைவேறும். அந்த வழிபாட்டு முறையை பற்றி தான் இந்த ஆன்மீக வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ வேண்டுதல் நிறைவேற்றுவதற்கு இந்த மந்திரத்தை முருகனை நினைத்து சொல்ல வேண்டும். அப்படி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நிறைவேறும். ஸோ வேண்டுதல் நிறைவேற என்ன மந்திரம் சொல்லணுங்கிறத வாங்க பார்க்கலாம். முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு பலவிதமான வழிமுறைகள் இருந்தாலும் முருகப்பெருமானுடைய மந்திரத்தை கூறி வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக திகழ்கிறது.
மந்திரத்தை கூறி வழிபாடு செய்வதை விட மந்திரத்தை கூறிக்கொண்டு எழுதி வழிபாடு செய்யும் பொழுது அதற்கு கூடுதல் பலன் உண்டாகும் என்று கூறப்படுது. அதனால தான் இன்றைய காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் ஸ்ரீராம ஜெய என்று கூறிக்கொண்டே எழுத வேண்டும், அப்படி எழுதுவதன் மூலம் விரைவிலே அந்த வேண்டுதல் நிறைவேறு என்று கூறியிருக்கிறாங்க. அதே வழிமுறையை பின்பற்றி தான் முருகப்பெருமானுடைய இந்த ஒரு மந்திரத்தை கூறிக்கொண்டே எழுத வேண்டும். இந்த மந்திர வழிபாட்டை நாம் நாளைய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்ய வேண்டும். ஒருவேளை வெள்ளிக்கிழமை இந்த மந்திர வழிபாட்டை தொடங்க முடியவில்லை என்பவர்கள் முருகப்பெருமானுக்கு உரிய சஷ்டி திதியில கூட தொடங்கலாம். அதை நீங்கள் தொடங்குறது நாளைக்கு தொடங்குனீங்கன்னா நல்லாயிருக்கும். தொடர்ச்சியாக 21 நாட்கள் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது அசைவத்தை தவிர்த்து விட வேண்டும். அதே போல் பெண்கள் தீட்டு சமயமாக இருக்கும் பொழுது வேறு ஏதாவது பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கக்கூடிய பொழுது இந்த மந்திர வழிபாட்டை செய்யக்கூடாது என்பது குறிப்பிடப்படுது. மற்ற இதில் செய்யுங்கன்னு சொன்னேன், ஆனால் இந்த மந்திர வழிபாடு செய்யக்கூடிய 21 நாட்களில் பெண்கள் தீட்டு சமயமாக இருந்தீங்கன்னா இல்லை வேறு ஏதாவது பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இந்த மாதிரி இருந்தால் மந்திர வழிபாட்டை செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. கிட்டத்தட்ட முருகனை நினைத்து விரதம் இருந்து செய்யக்கூடிய ஒரு வழிபாடாகவே இந்த வழிபாடு திகழ்கிறது. அதற்காக உணவருந்தாமல் விரதம் இருக்க வேண்டும் என்று இல்லை, சுத்தமாக மனதும் உடம்பும் இருந்து கொண்டால் போதும். இந்த மந்திர வழிபாட்டை குறிப்பிட்ட நேரத்தில் தான் செய்ய வேண்டும், குறிப்பிட்ட இடத்துல தான் செய்ய வேண்டும். ஸோ இந்த மாதிரியும் சிலது இருக்குது. அதே போல் உங்களுக்கு ஒருவேளை அந்த மாதிரி குறிப்பிட்ட இடம் குறிப்பிட்ட நேரம் அப்படின்னா எங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னீங்கன்னா எந்த இடத்துல இருந்து கொண்டு வேண்டுமானாலும் இந்த மந்திர வழிபாட்டை செய்யுங்க. மனதும் உடலும் சுத்தமாக இருக்குதான்னு மட்டும் பாருங்கள். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்யுங்க. இதற்காக தனியாக ஒரு நோட்டு ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த நோட்டில் முதல்ல உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை ஃபஸ்ட்டு இதில் எழுத வேண்டும். பிறகு முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை 6 முறை எழுத வேண்டும். பிறகு அந்த நோட்டை எடுத்து பூஜையில் வைத்து விடணும். அடுத்த நாள் அதே நோட்டை எடுத்து முதல் நாள் என்ன வேண்டுதலை நாம் மேலே எழுதணுமோ அந்த வேண்டுதலை திரும்பவும் எழுதி 6 முறை முருகனுடைய மந்திரத்தை எழுத வேண்டும். இப்படி தொடர்ச்சியாக 21 நாட்கள் ஒரே வேண்டுதலை முன்வைத்து ஒவ்வொரு நாளும் 6 முறை இந்த மந்திரத்தை எழுத வேண்டும். இதில் முக்கிய குறிப்பு, வேண்டுதலை முன்வைக்கும் பொழுது எதிர்மறை வார்த்தைகளை உபயோகப்படுத்தக்கூடாது. அதாவது கடன் தீர வேண்டும், நோய் விலக வேண்டும், சண்டை இல்லாமல் வாழ வேண்டும் என்று எழுதாமல் நேர்மையான வார்த்தைகளாக பணம் சேர வேண்டும், வேலை கிடைக்க வேண்டும், படிப்பில் சிறந்த விளங்க வேண்டும், சொந்த வீடு கட்ட வேண்டும், ஆரோக்கியமாக வாழ வேண்டும், ஒற்றுமையோடு இருக்க வேண்டும் என்று எழுத வேண்டும். 21 நாட்கள் இந்த மாதிரி எழுதி நிறைவடைந்ததுக்கு பிறகு அந்த நோட்டை எடுத்து முருகனுடைய பாதத்தில் வைத்து விட வேண்டும். அந்த வேண்டுதல் நிறைவேறிய பிறகு அதை அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்தில் கொண்டு சென்று வைத்து விட வேண்டும். மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் மந்திரம். ஒரு பேப்பர் பேனா எடுத்து எழுதிக்குங்க. ஓம் சொரூபம் ஸ்கந்த நமக, இதுதான் மந்திரம். நம்மளுடைய நியாயமான வேண்டுதல் இந்த மந்திரத்தை சொல்கிறது எழுதுறது கண்டிப்பாக நிறைவேற வேண்டும் என்ற முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் முருகப்பெருமானை நினைத்து இந்த மந்திர வழிபாட்டை செய்யும் பொழுது உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ற பலன் விரைவிலேயே கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. இவ்வளோ நேரம் நான் வேண்டுதல் நிறைவேறுவதற்கு என்ன பண்ணுங்கிறத நாளை நாளுக்கு சொன்னேன். இப்போ அடுத்ததாக விநாயகருக்கு உகந்த நாளைய சங்கடகர சதுர்த்தியில் விநாயகருக்கு இந்த 3 நெய்வேத்தியம் மட்டும் வைத்தா வீட்டுக்குள் விக்னங்கள் விலகி வளம் வரும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ விக்னங்கள் விலகி வளம் வருவதற்கு என்ன 3 பிரசாதங்கள் செய்து படைக்கணுங்கிறத சொல்கிறேன். ஸோ அதை விநாயகருக்கு நாளை நாள் செய்து படைச்சிருங்க. சரி வாங்க, அது என்னங்கிறத பார்க்கலாம். சங்கடகர சதுர்த்தி என்பது நம்மளுடைய இந்துக்களுடைய முக்கிய ஒரு விரத நாட்களில் ஒன்றாகும். இது ஆண்டுதோறும் 12 மாதங்கள்லையுமே வரும். அதில் புரட்டாசி மாதத்தில் தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தி தான் ரொம்ப சிறப்பு. ஸோ இந்த சதுர்த்தியில் செய்யப்படக்கூடிய முக்கிய ரெசிபிக்கள் இந்த மூன்றும் கட்டாயமாக விநாயகருக்கு படைக்கணும். ஸோ விநாயகருக்கு உகந்த நாளைய சங்கடகர சதுர்த்தியில் செய்யப்படக்கூடிய அந்த 3 இது என்னன்னா கொழுக்கட்டை, பூரண கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை. அதாவது விநாயகருக்கு உகந்த இந்த கொழுக்கட்டை 3 நாளை நாள் செய்யணும். எள்ளு கொழுக்கட்டை, எனக்கு கொழுக்கட்டை நிறைய இருக்குது. அத்தோடு எள்ளுருண்டை, பொரி உருண்டை, பாயாசம், வடை போன்றவையும் செய்யணும். ஸோ இந்த மாதிரி செய்து நாளை நாள் விநாயகரை வழிபாடு செய்யணும். விநாயகரை நாளை நாள் வழிபாடு செய்யும்போது விநாயகருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ விநாயகருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்க இந்த நைவேத்தியங்களை படைக்க மறந்துடாதீங்க. ஒருவேளை இதெல்லாம் என்னால் எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க வெறும் அவுள் பொறி இருக்குல்ல, அதை மட்டுமாவது விநாயகருக்கு வைங்க. ஏன்னா அதை வைத்தாவே விநாயகருடைய மனசு குளிர்ந்துரும். அதனால் அது மட்டுமாவது வைங்க. ஸோ உங்களோட சக்திக்கேற்ப விநாயகரை நாளை நாள் வழிபாடு செய்தீங்கன்னா விநாயகருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. நீங்கள் இதை வழிபாடு செய்து பலன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வழிபாடு செய்து பலன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி நீங்கள் ஷேர் பண்ணும்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்ப்பாங்க.
அவங்களும் கண்டிப்பாக வந்து இந்த நாளுடைய சிறப்பை வந்து தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த சிறப்புக்கேற்ப வழிபாடு செய்து பயன்பெறுவாங்க. ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். ஸோ பார்த்து அவங்களும் நாளை நாள் வழிபாடு செய்து பயன்பெறட்டும். இதே போல் நம்ம சேனலில் நிறைய புதிய அப்டேட்டான தாள்கள்லாம் வந்து வரும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.